கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் Mattheyu இருபத்தைந்தாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டாம் வசனம். பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து, ஆண்டவரே ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் உவமையாக சொன்னது. பத்து கன்னிகள் இருக்காங்க. அஞ்சு கண்ணு அஞ்சு கன்னி பத்து கன்னிகளுமே மணவாளனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பத்தி வெட்டி பிடிச்சி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சு கன்னிகள்கிட்ட எண்ணெய் இருக்குது. அஞ்சு கன்னிகள்கிட்ட எண்ணெய் வந்து வைக்காதனால தீர்ந்து போயிடுது. அவங்க போகிற டைமில் மணவாளன் வந்து விட்டார். இவங்க எல்லாரும் உள்ளே பிரவேசிச்சிட்டாங்க. இவங்க வந்து திறங்க ஆண்டவரே, கதவை திறங்குங்கன்னா திறக்க மாட்டேன் அறியேன்னு சொல்லிட்டார். இந்த உண்மை சொல்லியிருப்பார். இந்த வேலையில் பார்த்தீங்கன்னா அந்த பன் பத்து கன்னிகளுமே தே அழைப்பு உள்ளவங்க தான். மணவாளனுக்கு அழைப்பு உள்ளவங்க தான். பத்து பேரும் ஆயத்தமாக இருந்த பத்து பேருமே கூட்டு போயிருப்பார். ஆனால் அதில் அஞ்சு பேர் அஞ்சு சம் மணவாளன் எடுத்து ஆயத்தமாக இருந்தாலும் வேதம் சொல்லியிருக்கு. பரிசுத்த ஆவியானவனால் பரிசுத்த ஆவியானவன் அபிஷேகம் பண்ணப்பட்டு தகுதிப்படுத்தப்பட்டு, அதாவது காத்து இயேசு கிறிஸ்து காத்திருந்தாலுமே அது அவங்க நான் அவங்களோட பலத்தினாலேயோ இல்லை அந்த கர் பரிசுத்த ஆவியான பலத்திலே காத்திருந்தாங்க. ஆனால் மற்றவங்க மட்டும் பரிசுத்த பலம் பெற்று பெற்றிருந்தாங்க, காத்திருந்தாங்க. ஆனால் அவங்க ஒரு காலத்தில் இருந்துட்டு அப்படியே அந்த என்ன அந்த கையிருப்பு இல்லாத மாதிரி ஆவிக்குரிய பரிசுத்த ஆவியின் அபிஷேகம்லாம் அப்படியே இறங்கி போயிட்டாங்க. சபை தான் கர்த்தருக்காக காத்துட்டு இருக்காங்க. மணவாட்டி சபைன்னு கர்த்தர் சொல்லி பைபிள்ல இருக்கு. அப்போ அந்த அஞ்சு முத சபைகளுமே கர்த்தருக்காக காத்திருக்காங்க. அது சபைகளாக இருக்கலாம், மனிதர்கள் எது ஏதோ கத்து கர்த்தருக்காக காத்திருக்கக்கூடியவங்க. கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும்போது இவங்க போயிட்டாங்க. அந்த கர்த்தரை காத்திருந்தாங்க, பரிசுத்த அபிஷேகம் பண்ணப்பட்டு காத்திருந்தும் போயிட்டாங்க. மற்றவங்க போகலை. அவங்க கிட்ட வரும்போது அறியேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அவங்க பரலோகத்து நித்திய காலமாக பிரவேசிக்காங்க. இது பைபிளில் சொல்லியிருக்கு. இந்த வேளையில் நம்ம எந்த நிலையில இருக்கோம்? புத்தி உள்ள ஸ்திரீ போல பரிசுத்த ஆவியான அபிஷேகம் பண்ணப்பட்டு அதிலே காத்து கொண்டு அதிலே நம்மளை சரி பண்ணிக்கொண்டே கர்த்தர் வருகைக்காக காத்து கொண்டே இருக்குமா? இல்லை ஒரு நாள் பரிசுத்துக்குள்ள கர்த்தருக்குள்ள இருந்தோம், வல்லமை இருந்தோம், ஒரு நாள் பரிசுத்த அபிஷேகம் அபிஷேகம் பண்ணப்பட்டோன்னு அந்த அந்த ஆவிக்குரிய இறங்கி அப்படி போயிட்டா. அப்படி இறங்கி போயிருக்குமானால் இந்த கர்த்தரை வருகை வருமானால் நம்மளால் நம்ம வெளியே வந்துடுவோம். இந்த வேளையில் நான் வாழ்க்கை நிதானிச்சு கர்த்தருடைய சத்தம் எப்போ வரலாம். இந்த நீங்கள் இந்த மெசேஜ் கேட்குற டைம்லோட கர்த்தருடைய வருகை வரலாம். எப்போ வந்தாலும் அவர் ராஜ்யத்துக்கு பிரவேசி பண்ணி பிரவேசிக்க பண்ணி நித்திய காலமாக அவருடைய ராஜ்யத்தில் இருக்க நம்ம அர்ப்பணிப்போம். அதுக்கு ஆயத்தம். அதுக்காக இயேசு கிறிஸ்து பூமிக்காக வந்தார். நம்ம அர்ப்பணிப்போம். பூமியின் எல்லா தேவைகளும் சந்திப்பார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.